வணக்கம் மக்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா மணப்பாறை மாட்டுச்சந்தையில் புதன்கிழமை காலையில் நடக்கிற மாட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா வண்டி எருதுகள் விற்பனை விலை நிலவரம் பார்க்கலான்னு பார்த்தா வாங்கி கட்டினதாக இருக்குது. இன்றைக்கி காலையில் அதிகமாக வண்டி எருதுகள் வரல, எல்லாமே வாங்கி கட்டினதாக இருக்குது. இருந்தாலும் டீட்டெயில் கேட்டு பார்ப்போம், விலை சொல்கிறாங்களா இல்லையான்னு. இது வந்து திருச்சி மாவட்டத்திலே நடைபெறுகிற அருமையான சந்தை. ஓகே, அப்படியே பதிவுக்கு போயிடலாம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா அருமையான காங்கேயம் எருதுகள், சும்மா கொம்பு கும்பெல்லாம் பல பலன்னு ஜம்முன்னு அட்டகாசமாக இருக்குது. இது வந்து மணப்பாறை மாட்டுச் சந்தையில் விற்பனை முடிஞ்ச மாடு. அண்ணன் தான் வாங்கியிருக்காரு. அண்ணா வணக்கம். நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க?
பட்டுக்கோட்டிலேருந்துண்ணா.
பட்டுக்கோட்டை. இப்போ வந்து இந்த எருது வாங்கியிருக்கீங்க ஜோடியா?
ஆமாண்ணா.
என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சிங்க?
1.5 சொல்கிறோம்ண்ணா.
1.5 சொல்கிறீங்க.
ஆமாம்,
இல்லை, நீங்கள் வாங்கின ரேட்டு
நாங்கள் வாங்க 1.40ண்ணா.
1.40. இப்போ வந்து மணப்பாறை கொண்டு போய் வளர்ப்புக்கா இல்லை சேல்ஸுக்கா?
சேல்ஸுக்கு தாண்ணா.
சேல்ஸுக்கு. அப்போ அப்படி கணக்கு பார்த்தா 1.5 சொல்கிறீங்க, கொண்டு போகிறக்கே ஆவரேஜ் 10 ரூபாய்க்கு மேலே செலவாயிரு.
ஏதம்மா செலவு கிடைச்சா
செலவு கிடைச்சா போதும் அப்படிங்கிறீங்க. சரி சரிங்க.
அதனால குழப்பம் ஒன்றும் இல்லை.
இப்போ வந்து வார வாரம் ரெகுலராக இங்கே வந்து மாடு வாங்கி கொண்டு போய் உங்கள் ஊரில் சேல் பண்ணுவீங்க.
ஆமாண்ணா.
இது போக எத்தனை மாடு கைவசம் வச்சுருக்கிறீங்கண்ணா?
இந்த 4 மாடு இருக்குண்ணா.
இன்னும் 4 உருப்படி இருக்குது. இது எப்படி வண்டியெல்லாம் நல்லா ஓடுதா? நடையெல்லாம் பழகி பார்த்தீங்களா? செக் பண்ணீங்களா?
ஆ, ஓட்டிருக்கோம்ண்ணா.
ஓட்டியிருக்கீங்க. சரிண்ணா, இது என்ன ரேட்டு ஃபைனல் சொல்கிறீங்க?
ஃபைனல்னா அசல்னா கொடுத்துடலாம்ண்ணா.
அசல் வந்தால் கொடுத்துர்லாம்.
ஆமாம்
சரி ஓகே. இந்த மாதிரி வண்டி எருதுகள் வேணால் உங்களை கான்டாக்ட் பண்ணால் கிடைக்குமா?
ஆமாம், கிடைக்கும்ண்ணா.
இதுலேயே ரேக்லா காளையெல்லாம்
அதுக்கு நாங்கள் போக மாட்டோம்ண்ணா.
அதுக்கு போக மாட்டீங்க, ஒன்லி வண்டி எருது மட்டும்.
ஆமாம், வண்டி இருக்குண்ணா.
அப்படியே உங்கள் நம்பர் இது இருந்தால் சொல்லிடுங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க அந்த சைட்டு இருக்கிறவங்க.
76 39 39 26 21 63.
ம் சொல்லுங்க. 63.
ஆமாம், வீரமுத்துண்ணா.
பேர்ண்ணா? வீரமுத்து. புதுக்கோட்டையில் எந்த ஏரியாங்க?
பட்டுக்கோட்டை.
பட்டுக்கோட்டை.
பட்டுக்கோட்டை தான்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. இந்த மாதிரி பெரிய பெரிய வண்டி எருதுகள் தேவைப்படுற நண்பர்கள் அண்ணனோட அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து மன திருப்தியோடு வாங்கிங்க நண்பர்களே. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா காங்கை இனத்தை சேர்ந்த செவலை ப்ளஸ் மயிலை 2 எருதுகள் கொண்டாந்துருக்காங்க. நல்லா காய் அடித்து சீர் பண்ணது. ஆள் நல்லா உடல் வாக்க பார்த்தோம்னா ரேக்லாக்கு ஓடி இருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா ஜம்முன் இருக்கு மாடு ரெண்டுமே. இது வந்து என்ன விலை வருது என்ன ஏதுன்னு அப்படியே டீட்டெயில் கேட்டுருவோம்.
ஓ, மாடு நல்ல செட்டப். வந்து நம்ம கூட நான் 1.10 சொன்னேன்.
மும்முரமாக வேலை பேசிகிட்டு இருக்காங்க.
மாடு எப்பேற்பட்ட மாடு.
அவங்க வேலை பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே இதில் பார்த்தோம்னா இதில் 2 கன்று கொண்டாந்துருக்காங்க காங்கேயத்தில் சேர்றது. அடா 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 அடா, கொண்டு போயிட்டு வா, அனுப்பிச்சுட்டாங்க சொல்லி. நல்ல திமிழ் பார்க்குற ஜம்முன் இருக்கு.
மாடு அதாவது ரெண்டையுமே நட வச்சு பழக்கிறாங்க. எப்படி செட்டாக போகுது வருதுன்னு. ரெண்டுமே ஜம்முன்னு இருக்கு. நல்ல உடல் வாகு அட்டகாசமாக இருக்குப்பா. சரி ஓகே, அதுக்குள்ளே அங்கே வேலை முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
கொண்டு கட்டாங்களா? அதான் நம்ம டெம்போ தான் கொண்டு கட்டுவோம்.
ஆனால் அது என்ன விலைக்கு முடிச்சிங்க?
85 தலைவரே.
85.
ஆமா தலைவரே.
எத்தனை பல்லுண்ணா?
ரெண்டு 6 பல்லு தலைவரே.
அவ்வாறு பல்லு.
6 பல்லும் கடை முளைப்பு.
6 பல்லு கடமுளப்பு.
ஆமா ஆமா.
80.
அந்த வண்டியில் கொண்டு கட்டு.
எந்த ஏரியாவுக்கு வாங்கியிருக்கிறாங்க?
இங்கே ஐயர் மலை, ஐயர் மலை.
ஐயர் மலைக்கு.
இது ஆனைமலை மாடு தலைவரே, பொள்ளாச்சி கணக்கு ஆனைமலை.
ஆனைமலை ஏரியா மாடு ஐயர் மலைக்கு போகுது. சரி சரிங்க. இந்த மாதிரி ரேக்லா காலையில் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணல, நம்ம நம்பர் இருக்கு இருக்கு இருக்கு.
இல்லை சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாமா?
செய்தியானே
இதெல்லாமே விலை முடிச்சு வாங்கி கட்டி வச்சிருக்கிற எருதுகள். இப்படி காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். ஆளுகளை காணோம். இதெல்லாமே ஜம்முன்னு இருக்கு. இதுதான் அப்படியே பார்த்தேன்னு நினைக்கிறேன். இந்த அட்டகாசமான எருது அச்சில் பார்த்த மாதிரி நிற்கிறானுங்க. நிற்கிற சேப்பு கூட ஒரே மாதிரி நிற்கிறானுங்க. இப்போ இந்த மாதிரி எருதுகள் வேணுன்னா நம்ம மணப்பாறை சந்தைக்கு வந்தால் வாங்கலாம். நம்ம இப்போ இன்றைக்கி வந்து எருதுகள் வரத்து கம்மியாக தான் இருக்குது. அப்படி இதில் பார்த்தோம்னா பிள்ளையில் சேர்ற பெரிய எருது ஒன்று வச்சுருக்கிறேங்க. ஆள் கம்பத்தையே போட்டு குடஞ்சிக்கிட்டு இருக்கேன். ஓகே, இன்றைக்கி மாடுகள் வரத்து அவ்வளோதான். அதனால் பதிவு இதோட முடிச்சிருவோம்.
ஏய் சரி.
ஆனால் இது உங்களுதா?
ஆமாண்ணா.
வாங்கியிருக்கீங்களா? விற்கிறதுக்கு என்ன ரேட்னா வரும்?
மாடு 85 ரூபா சொன்னோம்ண்ணா.
85. பல்லு
பல்லு நான் 6 பல்லுண்ணா.
6 பல்லு.
6 பல்லு, 6 பல்லு.
நீங்கள் வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
ஆமாண்ணா, வாங்க. நான் இப்போ தாராபுரம் சந்தையில் வாங்கினேண்ணா.
தாராபுரம் சந்தையில் வாங்கினது, திருப்பூர் சந்தையில்.
திருப்பூர் சந்தையில்.
இது வந்து எப்படி இடத்து மாடா வளர்த்து மாடாண்ணா?
எங்கிட்ட வச்சாலும் போக முடியாது.
ரெண்டு பக்கம் ஓடும்.
ரெண்டு பக்கம் போகும்.
சரி சரிங்க. பல்லு சேர்ந்த மாடு.
பல்லு இப்போ தான் 6 பல்லு.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஃபைனல் ஒரு 80 ரூபானா கொடுத்துருவாங்க.
80 ரூபானா கொடுத்துருவீங்க. நீங்கள் எப்படி வியாபாரியா?
ஆமாண்ணா, வீட்டுக்கு கொண்டு போயிட்டு ஒரு மாடு போய் சோடி வாங்கி வந்து அடுத்த வாரம் கொண்டாடுவேன்.
அடுத்த வாரம் கொண்டாடுவீங்க. சரி, இந்த மாதிரி பெரிய பெரிய வண்டி எருதுகள் வேணா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணால் வாங்கலாமா?
வாங்க வாங்க.
நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க?
நாங்கள் சக்கரைக்கோட்டை
சங்கரன்கோட்டை. சங்கரன்கோட்டைனா இதுக்கிட்டியா?
உப்படாமங்கலத்திட்ட.
உப்படமங்கலம். சரி ஓகே, அப்படியே உங்கள் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
96 26 38 1 70 38.
70 38. பேர்னா?
பேர் குமரேசன்.
குமரேசன். சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. இந்த ஒத்த மாடு வந்து இப்போதைக்கு வேக்கன்சியில் இருக்குது. அது போக அடுத்த வாரம் வந்து இதுக்கு ஜோடி போட்டு கொண்டாரன் இருக்காங்க.
சோடி போட்டு எடுத்தாரண்ணா. ஆ
அப்படி இல்லைனாலும் வேறு வண்டி மாடுகள் வேணாலும் அண்ணனை கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.
அது ரெண்டும் 1.20 கொடுத்தாங்க.
அது நீங்கள் கொடுத்ததானா?
1.21 கொடுத்தாச்சு.
1.21க்கு.
1.21 கொடுத்தேனே.
அது எத்தனை பல்லுண்ணா அந்த ரெண்டுமே?
6-4.
6 4.
ஆமாம்.
அது என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சிங்க ஃபைனலா?
மாடு 1.40 சொல்லி 1.30 கண்டிச்சோம்னா வேண்டியப்பட்டவங்க பட்டுக்கோட்டைக்கு போதுதான்.
ஆ சரி சரி. அதனால் பட்டுக்கோட்டைக்கு போய் 1.20க்கு முடிச்சிட்டிங்க.
ஆமாண்ணா.
சரி, ஓகே.
ஓகே.
இந்த மாதிரி மாடுகள் வந்து எத்தனை கைவசம் வச்சுருப்பீங்க? இது போக 4 ஜோடி வீட்லேயே இருக்குது.
இப்போ மாடு 4 சோடி வீட்டில் கிடக்குண்ணா.
சரி, ஓகே.
ஆ இன்னும் 2 சோடி இப்போ 80 ரூபாய்க்கு கொடுத்தோம்ண்ணா. பொடி கட்டுந்தாங்க சேலைங்களை.
கொடிக்கட்டு அங்கேங்களா?
ஆ அங்கே ஆ சேலைங்களை.
செவலை வெள்ளை அந்தால உள்ள கிடக்கு.
ஆமாம்.
சரி, ஓகேண்ணா. இந்த வாரம் எத்தனை கொண்டாந்தீங்க? விற்பனையெல்லாம் எப்படி போச்சு?
இந்த வாரம் ஒரு 5 மாடு கொண்டாந்தாங்க.
ஆ, ஒத்ததாக நிற்கிது.
எல்லாம் கொடுத்தாச்சுங்க. இது ஒத்த தாங்க நிற்கிது. ம்
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
நன்றி. ஓகே, கான்டாக்ட் பண்ணலாம்.
தேவைப்படுறவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ ஓகே.
சரிண்ணா. மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.